News karate விருதுகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடுத்தா நம்ம கொடுக்க போற விருது கார்த்திக் மற்றும் கௌதம் கார்த்திக் நடிச்ச மிஸ்டர் சந்திரமௌலி விருது.
ஏய், உங்க அப்பா சந்திரமௌலி தானே? ஏதோ ராஜமௌலி லெவலுக்கு பில்டப் கொடுக்குற.
இந்த விருதுக்கு பின்னாடி ஒரு பின் கதை இருக்குது. முன்னொரு காலத்துல மணிரத்னத்தோட டைரக்ஷன்ல உருவான மௌனராகம் படத்துலயும் மிஸ்டர் சந்திரமௌலி அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டரை நடிகர் கார்த்திக் பிடிச்சி பயங்கரமா கலாச்சி விட்டு அமைச்சிருவாரு. அதே மாதிரியே நம்ம ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு சாமி கும்பிட போன ஒரு மாண்புமிகு அமைச்சரை அந்த ஊர் போலீஸ்கார் கலாச்சி அமைச்சதால அந்த கலாயப்பட்ட அமைச்சருக்கே இந்த விருது நாங்கள் டெடிகேட் பண்றோம்.
மிஸ்டர் சந்திரமௌலி விருது கோஸ் டு பொன் ராதாகிருஷ்ணன். காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்து ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் அரசியல் பயின்று ஒரு பச்சை திராவிடராக தமிழக பாஜகவை வழிநடத்தி கொண்டிருக்கும் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு பழுத்த அரசியல்வாதி. நூறு வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்தில் அமைச்சர் பொன்னார் ஒரே வார்த்தை தான் பேசுவார். ஆனால் அந்த ஒரு வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் புதைந்திருக்கும். நான் திராவிடத்திற்கு எதிரானவன் அல்ல, நானே ஒரு பச்சை திராவிடன்தான் என்று அவர் அளித்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கேட்டு டெல்லியே அதிர்ந்து போனதாகவும் ஒரு தகவல் உண்டு. சுத்தமான பச்சை திராவிடராக இருக்கும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கருப்பு, சிவப்பு மற்றும் வெள்ளை கலந்த திராவிடம் என்றால் அறவே பிடிக்காது. எனவேதான் திமுக, அதிமுக, மதிமுக போன்ற திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஆண்டாண்டு காலமாக அறச்சீற்றம் நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி பல்வேறு சிறப்புகளுடன் ராஜமௌலி படத்தில் வரும் பாகுபலி போல் தமிழகத்தில் சிங்கநடை போட்டுக் கொண்டிருந்த பொன்னாரை கேரள போலீஸ் ஒருவர் மௌனராகம் படத்தில் வரும் மிஸ்டர் சந்திரமௌலியைப் போல் ட்ரீட் செய்து அனுப்பிய சம்பவம் வைரலாய் பரவி தமிழக மக்களை கொந்தளிக்கச் செய்தது. ஒரு இருமுடி கட்டிய மத்திய அமைச்சர் என்றும் பாராமல் பொன்னாரை வழிமறித்த அந்த கேரள போலீஸ்கார் இவரால் பதில் சொல்ல முடியாத கேள்விகளாய் திட்டமிட்டு கேட்டு பொன்னாரை வாயடைக்கச் செய்தார். முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்கிற தத்துவத்திற்கிணங்க பழைய மிஸ்டர் சந்திரமௌலி போல் ட்ரீட் செய்யப்பட்ட பொன்னாருக்கு புதிய மிஸ்டர் சந்திரமௌலி விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நியூஸ் கராத்தே.
ஒரு கோடி இன்னல்கள் வந்தாலும் போனாலும் பிரைட்டாவே நிற்பேன்டா நான் அக்னி நட்சத்திரம். ராஜாதி ராஜா ராஜா தூக்காதே எங்கும் கூஜா.